ஹாய், நம்ம இந்த வீடியோவில் டேஸ்ட்டாக மட்டன் பிரியாணி வீட்டிலேயே ஒரு 4 பேருக்கு எப்படி செய்யறதுன்றதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஆயில் ஒரு ஸ்பூன் கீ போட்டுட்டு அதில் பட்டை 2, லவங்கம் 2, ஏலக்காய் 1, இலை 1 போட்டு அது பொரிஞ்ச பிறகு வெங்காயம் நல்லா நீட்டு வாக்கில் பெருசு பெருசாக அரைஞ்சது ஒரு 2 வெங்காயம் அதையும் போட்டு நல்லா அது ஒரு பிங்க் கலராக வர வரைக்கும் வதங்கணும். அது வதங்கின பிறகு நமக்கு ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ரெண்டுமே போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால ரெண்டுமே போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா பண்ணணும். ஏன் நான் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இன்னும் போடலன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டே போட்டால் அது வந்து தீ பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வெங்காயம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா அந்த ஸ்மெல் போகிற மாதிரி, ரா ஸ்மெல் இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகிற அளவுக்கு வதங்கணும். அது வதங்கிட்ட பிறகு தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறோம். ஏன் தயிர் ஆட் பண்ணுறோன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம மட்டனை வந்து சால்ட் மட்டும் போட்டு ஒரு 4 விசில் போட்டு தனியாக வேக வச்சு வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் யூனிட் பாஸ்மதி ரைஸ் அதையும் போட்டு நல்லா அரை ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. காரம் கம்மியாக வேணுன்றதுனால 2 பச்சை மிளகா போட்டிருக்கோம். 2 பெரிய சைஸ் தக்காளி போட்டு நல்லா 2 கலரு கலரி விடணும். நெக்ஸ்ட் இதுக்கான காரம் போட போகிறோம். தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, பிரியாணி மசாலா 1 ஸ்பூனு, கரம் மசாலா 1/2 ஸ்பூன், இவ்வளோதான். இதை போட்டு இதையும் நல்லா அந்த வெங்காயம் தக்காளியில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலரி விடணும். அது கலந்த பிறகு நம்ம ஊற வச்சிருக்கிற யூனிட் பாஸ்மதி ரைஸை இதில் போட போகிறோம். மட்டனையும் இதில் ஆட் பண்ணிடுறோம். இதை ஆட் பண்ணிட்ட பிறகு ரைஸ் ஆட் பண்ண போகிறோம். ரைஸில் வந்து நம்ம சுத்தமாக தண்ணி இல்லாத அளவுக்கு பண்ணுறோம். ஒரு கிளாஸ் ரைஸ் ஊற வச்சிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ நம்ம தண்ணியும் வந்து ஒரு 1.25 கிளாஸ் ஊற்றணும். ஸோ ஆல்ரெடி மட்டன் வேக வச்சதில் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி இருந்ததுனால நம்ம இப்போ எக்ஸ்ட்ராவாக ஒரு டம்ளர் ரைஸ்க்கு ஒரு டம்ளர் தண்ணி, ஏன்னா 1/4 டம்ளர் வந்து ஆல்ரெடி மட்டனில் இருக்குது. இதை போட்டு நல்லா 2 விசில் வர அளவுக்கு மூடணும். மூடி எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைஸ் ரொம்ப அழகாக நீட்டாக ஒரு ஸ்மெல்லோட இறக்கி திறக்கும் போது லைட்டாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி திறந்து கலரணுன்னா நல்லா கம கம கமன்னு மட்டன் பிரியாணி டேஸ்ட்டாக ரெடி ஆயிருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.